இலங்கை வாழ் முஸ்லிம்கள் அனைத்தரும்
டவுனில் பேருவலை என்ற ஊர் அது எவ்வாறு இடம்பெற்றது? அந்த ஊர் எப்படி வந்துச்சு?
அரபிக்கார அந்த நாள் பாய்மர கப்பலுக்கு சிங்களத்துல செல்ல ருவல் இல்லை.
ஆ.
அப்ப அந்த நேரம் முஸ்லீம் இல்லை, அவர் அரபி நாட்டை சேர்ந்தவர்.
ம். ஆ.
அப்ப அவர் இங்க வந்து வியாபார நோக்கமா இங்கு வந்து அவருக்கு வியாபாரம் பண்ண செஞ்சு கொடுத்து வம்பியா
வியாபார நோக்கமா வந்திருப்பார். தம் தம் பியா.
தம்பியா அதுக்கு அவங்க அந்நிய சொன்னாங்க ஹம்பையா தம்பியா ஹம்பையா மத்தியான் யாருமே இந்த முஸ்லீம்கள் இல்லை.
ம், ம்.
ஆத்மே கலப்பாக மத பிற்காலத்தை வழிவகுக்க வேண்டிய வழிமுறை. இலங்கையில முதல் நாள் பள்ளிவாசல் இருக்கு பேருவல், பேருவல மரதான். அந்த பள்ளியில பேர் மஸ்ஜிதுல் அப்துல்லா. அந்த வெளிச்ச வீட்டை சுத்தி தான் கடலுக்கு யாரும் மீன் பிடிக்க போறவங்க எல்லாம் போறாங்க.
இவருடைய அனுபவங்கள் அளப்பரியது. இவருடைய அனுபவங்கள் மூலமாக பல லட்சம் மக்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தர முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அரபுகளும் வந்து போன ஒரு ஊரிலிருந்து ஒருவரை நாங்கள் உங்களுக்காக அழைத்திருக்கின்றோம். அவர்களை அவர்களோடு சில அனுபவ பகிர்வுகளை உங்களோடும் பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் விரும்புகின்றோம்.
நீங்கள் என்னை நேர்காணலுக்கு அழைப்பிட்டதற்கு நான் மிக்க நன்றி. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஏற்பாடு உங்களுக்கு மட்டுமில்லை, இலங்கை வாழ் முஸ்லிம்கள் அனைத்தரும் இதனால் பிரயோசனம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த நேர்காணலின் முதல் கண்ணோட்டம்.
கண்ணோட்டம். ஆமாம்.
அப்படின்னு கண்ணோட்டத்தை கொண்டு நீங்களே எதிர்பார்க்க என்னன்னு கேட்டால், நான் என்னையும் விட அனுபவம் வாய்ந்த பலனிமிக்க முதியோர்களோடு நல்லா பழகின ஒருவர்
ஆஹ் ஏற்கனவே உங்களுடைய வாலிப காலத்தில் பழகுகிறேன்
வாழ்வாக பழகி அவர்களால் அறிந்த விஷயத்தை தான் நான் இன்னும் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் தர்கா நகரை பிறந்தேன்,
ம். இப்போது எங்க வசிக்கின்ற கொண்டீர்கள் வசிக்கின்றீர்கள்.
வெளிப்பண்ணையில் வசிக்கிறேன்.
பேருவலை என்ற ஊர் அது எவ்வாறு இடம்பெற்றது? அந்த ஊர் எப்படி வந்துச்சு?
பேருவல்னு சொன்னா அராபிக்கார அந்த நாள் பாய்மர கப்பலுக்கு சிங்களத்துல செல்ல ருவல்.
ஆஹா.
அப்ப ருவல்ல இந்த அல்ல எடுத்து போட்டா என்றால் பெஸ்ட். அவர் வந்து இறங்கினது பே ருவல் ருவல்.
ம்.
அப்ப ருவல்லேன்னா அந்த அல்ல என்ன இல்லாட்டி பேருவல், அதான் பேருவல்னு பேர் வந்தது.
ம்.
அப்ப அந்த நேரம் முஸ்லீம் இல்லை.
ம். ம்.
அப்படிதான் எங்க முதியோர்களுக்கு சொல்லி தந்தேன்.
ம்.
நான் இல்லாட்டி அவர் வந்த நேரம் நான் பிறந்தும் இல்லை, எனக்கு அதை பத்தி தெரிஞ்சதும் இல்லை.
<laughs> அது உண்மைதான். ஆமா ஆமா.
நான் பல முதியோர்களோடு அறிஞ்ச பத்தி தான் நேர்காணலாக இந்த இலங்கை வாழ் முஸ்லீம்களுக்கு எடுத்து காட்ட போறேன். அப்படி இருக்கும்போது ஐநா அவர் வந்து இறங்கி ஒரு சிங்கள வீட்டுக்கு போய், அவர் பெரிய பணக்காரர், அங்க ஒரு கடையை வைத்து அங்கிருந்த பெண்மணி ஒருவருக்கு அவர் கையில் இருந்த மோதிரம் வந்து அந்த மோதிரம் அணிவித்து அவர் அவர் விவாகம் செய்யறதுக்கு ஒரு இழந்துதான் செல்வது.
ம். ம். ம்.
அப்படி விவாகமான பிறகு அவர் கர்ப்பிணியான பிறகு இவர் திரும்ப போகிறார் ஹம்பந்தது, திரும்ப போகிறார் மட்டக்களப்பு.
ம்.
இப்படி போயிட்டு திரும்ப இங்க இதே பெண்மணி கிட்டே அவர் அந்த ஊருக்கு பேருவலைக்கு வந்த நேரம் அந்த கர்ப்பிணி பெண் பிள்ளைக்கு எட்டு வருது.
ஆ.
அப்ப இவர்த்த அந்த பிள்ளைக்கு தெரியாது யாரு மனைவி கிட்ட கணவனுக்கு போக அனுமதி இல்லாமல் இல்லை, அனுமதி இருக்கு வேண்டியமா.
ம். அந்த கணவன் எங்குள்ளவரை சேர்ந்தவர்?
அப்ப அவர் அரபி நாட்டை சேர்ந்தவர்.
ஆ.
அப்ப அவர் இங்க வந்து வியாபார நோக்கமா இங்கு வந்து அவருக்கு வியாபாரம் பண்ண செஞ்சு கொடுத்துட்டு வாழ்நாள் கழிக்கக்கூடிய முறை எல்லாம் செஞ்சுட்டு அவர் திரும்ப வந்த இடத்துக்கு வரக்கூடிய இது இருந்துச்சு.
வியாபார நோக்கமா வந்திருப்பார். ம். ம்.
அப்படின்னா மகனுக்கு தெரியாது. இப்ப எட்டு வருது ஆண் மகன் ஒண்ணு.
ஆ.
அந்த மவன் கேட்கிறது தாயிட்ட இது யார்? அவ மவனை பிடிச்சதுன்னா தம், பாப்பனை பிடிச்சதுன்னா பியா. தம்பியா உனது தாய் பாப்பன் தம்பியா.
ஆ ஆ ஆ
நீ அது ரெண்டு ஒன்று விஷயத்தை நீங்க பாருங்க.
தம் தம்பியா
தம்பியா பியா தம்பியா, இதைத்தான் தம்பியா இல்ல தம்பியான்னு சொல்லி ஜாதியோ
ஆ தம்பியா, ஆ ஆ தம்பியான்னு சொல்ற. இப்ப தம்பியான்னு சொல்லி பொதுவா முஸ்லிம்களுக்கு சொல்லுவார்கள், தம்பியான்னு சொல்லுவார்கள்.
தம்பியான்னு சொல்லுவாங்க.
இந்த தம்பியான்னு சொல்றதுக்குரிய உண்மை அர்த்தம் அதுதான்.
அப்ப அது தம்பி தம்பியான்னு சொன்னா இதுதான் அர்த்தம். அதே நேரம் அவர் போயிட்டு மத இந்த ஹம்பன் இதுன்னு அதுக்கு அவங்க அந்நிய சொன்னாலும் ஹம்பையா.
ம் ம்.
அதே நேரம் ம மட்டக்களப்புலையும் வந்துட்டு அவர் அங்கேயும் ஒரு இதை அது மத்த இந்த ஹம்பையா
அதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது.
தம்பியா ஹம்பையா மத்தியான்னு யாருமே முஸ்லீம்கள் இல்லை.
ம் ம்
அதை நாங்கள் சிங்களவருக்கு எடுத்து காட்டுவோம். எல்லாத்துக்கும் சிங்களவனுக்கு தெரியாது.
ம்
அவன்கிட்ட முதலாவது அவங்களுக்கு ஆகமேன்னு சொல்கிறது அர்த்தமே என்னன்னு தெரியாத ஹாமத்துக்கு தான் இன்றைக்கு அவங்க மார்க்கத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கும். ஆகமேன்னு சொன்னால் லங்கமேன்னு செல்லும் போது சொல்றது லங்கா கமனா கமன மண்டல் இலங்கை போக்குவரத்து சபை. அது தமிழ்ல ஆகமேன்னு சொல்லி இதுன்னு கேட்டா அவன்கிட்ட சிங்களத்துல இருந்து கேட்டா சிங்களத்துக்கும் தெரியாது. ஆத்மே கலப்பாக மது காலத்தை வழிபடுத்த வேண்டிய வழிமுறை அதான் ஆகமே.
அதுதான் ஆகமே.
எல்லா மார்க்கம் ஒரு மார்க்கம் செல்லில்ல இது செஞ்சால் சரியில்லை, இது செய்ய மனிதனை கொல்ல சொல்லி மிருகத்தை கொல்ல செல்லும் எங்க மார்க்கம் செல்ல நாங்க அவங்கள்ட்ட சொல்லி காட்டுவோம். எங்களுக்கு அல்லா தாலா அந்த நாள்ல இருந்து பாலைவனத்துல தானியம் உற்பத்தி செய்யாத காரணத்தால மக்கள் சும்மா இறக்காம இருக்கிறதுக்கு அல்லா சொன்னான் என் பேரை சொல்லி குர்பானா நீங்க சீப்பா சாத்துவார் மரா கண்ணெல்லாம் சொல்லி அது நாங்க சிங்களருக்கு அப்படி எடுத்து காட்டுவோம். அப்ப எங்க இது விற்கிறதாலதான் அவனும் வாங்குறான் நாங்களும் வாங்குறோம். விற்கா மட்டும் எங்களுக்கு வாங்கிடுமா?
இல்ல,
அப்ப விற்க இல்லை. மார்க்கம் சொன்னா அந்த தானியம் உற்பத்தி செய்யாம மண்ணு இறக்காம இருக்கிறதுக்கு எந்த ஒரு பிராணியை சரி குர்பான் செஞ்சு நீ உணவா உண்ணம் தான் இல்லை. இப்ப எங்களுக்கு அப்ப அப்ப அதுங்க நாங்க இன்றைக்கு நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
ஆஹ் அதுதான் அதுதான் தெளிவு. பிராணிகளை ம்
நான் ஹஜ்ஜிக்கு போகல இன்னும், அல்ல அதுக்கு நாட்டத்தை தரணும் அது வந்து இல்லை. ஆனா அதே நேரம் ஹஜ்ஜிக்கு போற அத்தனை பேரும் குர்பான் கொடுத்து இந்த குர்பான் கொடுக்கறதுக்கு ஒரு மாம்சத்துண்டு அவன் எடுத்தா அடுத்த அந்த மாம்சம் இருநூத்தி ஐம்பது கிலோண்டா ஒரு கிலோ அவன் தின்றோம் இல்லாட்டி அடுத்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ நீங்க போகுது. சோமாலியா, எத்தியோப்பியா இது நாட்டுக்கு தான் அனுப்புவாங்க.
ஆமாம் உண்மை.
அப்படிதான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கு. நான் கண்டது கண்ணால காண இல்லை. அப்படி அதுதான் உண்மையான கதை.
ஆனாலும் அதுதான் உண்மை. இப்ப அதே போல நீங்கள் பேருவளை வந்த பெயரை எப்படி அதுக்கு சரியான விளக்கம்?
அதுதான் பேருவல். அவர் பாய்மர கப்பல்ல வந்தா ரோல் வேண்டியத்துல வந்து அந்த அல்ல இருக்கிற ரோலை பேருவல் அவர் வந்து இறங்கினதுதான் பெஸ்ட் வேண்டிய அதுதான் பேருவல்னு பேர் உற்பத்தி. அதே நேரம் இலங்கையில முதல் நாள் பள்ளிவாசல் இருக்கு பேருவல், பேருவல மறந்தான். அந்த பள்ளியில பேர் மஸ்ஜிதுல் அப்துல்லா. இந்த இன்றைக்கும் அந்த பள்ளியில முன் தோற்றம் அந்த நாள்ல கட்டின முன் தோற்றத்தை அப்படியே வச்சு அதுக்கு ஒரு மூணு அடிக்கு பின்னாலதான் புதிய கட்டுமானத்துல நிர்மாணத்துல முழு பில்டிங்கும் இருக்கு. ஆனா அந்த பழைய கட்டுமானத்துல ஆயிரத்தி எட்நூத்தி சென்டிமீட்டர் நம்பர் அடிக்கிறீங்க அரபாலு.
ம்
அந்த அரபு இலக்கத்தோட அந்த துண்டு வேண்டிய நேரம் உங்களுக்கு யாருக்கும் இலங்கை வாழ் முஸ்லீம்களுக்கு பேருவல மருதானைக்கு போனா வேண்டிய நேரம் பார்க்கலாம்.
பேருவளையை பொறுத்த வகையில் பேருவளையில் மிகவும் பழமை வாய்ந்த இடங்கள் என்னென்ன இலங்கை இலங்கை முஸ்லிம்களை முஸ்லிம்களுடைய வரலாற்றை தொகுக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன விடயங்கள் இருக்குது பேருவளை?
இல்ல இல்ல வரலாற்று துவக்கக்கூடிய இப்படி அதுல முஸ்லிம்கள் யாரும் இருக்க இல்லை. இந்த இவர் இந்த அராபி வந்து அதுக்கு பிறகு தான் முஸ்லீம்கள் அப்படி வந்ததா கேள்விப்படுது.
ம்
அதே நேரம் கரையில் இருந்த வெளிச்ச வீடு தான் இப்ப கடலுக்கு போய் கரை ஒரு பக்கம் கரையா இருந்து அந்த வீட்டு மனைகளும் இருந்திருக்கு. அதோட இருந்ததுதான் இப்ப வெளிச்ச வீடு இருக்கிறது. அந்த வெளிச்ச வீட்டை சுத்தி தான் கடலுக்கு யாரும் மீன் பிடிக்க போறவங்க எல்லாம் போறாங்க.
காரணம்
அந்த அடுத்த பக்கம் அந்த வெளிச்ச வீட்டுல இருந்து அது அப்படியே வீட்டோட மனை அத்திவாரங்கள் அப்படியே இருக்கணும்.
கடலுக்குள்ள அலைகி
கடல்ல இருக்கு, காணத்துக்கு இருக்கு. அதாவது அலை பத்து இருந்து அந்த அத்திவாரத்தை உடச்சு கொண்டு போட்டுக்கு போகும். எல்லாம் போட்டுக்கு சுத்தி தான் போகும். இப்படி எல்லாம் இந்த பூமரத்தை சுத்தி போற மாதிரி போகணும். இது இப்ப வெளிச்ச வீடு, இனி எல்லாம் அந்த வீட்டு மனை இந்த இடம், இனி எல்லாம் கடல் லைட் ஹவுஸ்.
வெளிச்ச வீடுன்னு சொல்ற லைட் ஹவுஸ். நீங்க
அந்த வெளிச்ச வீடு இருக்கு அந்த பேருவளையில
அந்த லைட் ஹவுஸ். அப்ப லைட் ஹவுஸ் இருந்திருக்கிற பூமியில் இப்போது அது கடை கடலுக்குள்ளால் இருப்பது போன்று தோற்றமளிக்குது.
கடல் வந்து சொல்ற மாதிரி கடல் தான் இருக்குது. அதே போல
அதாவது லைட் ஹவுஸுக்கும் இன்னும் அப்பாற்பட்ட பகுதியிலேயும் வீடுகள் இருந்திருக்குது.
இல்ல இல்ல லைட் ஹவுஸ் அதுல தான் இருக்கு.
உண்மையை காண்பது
அது அப்படிதான் எங்களுக்கு கண்ணுக்கு இப்பயும் காணத்துக்கு இருக்கு. அந்த மன அலை இந்த அலை அடிக்கல அலை கரப்புற மாதிரி போற நேரம் அந்த வீட்டு மனை இதெல்லாம் காணும்.
அந்த அதுக்குள்ள அடையாளங்கள் இருக்குது.